privatecandidate எழுதக்கூடிய நபர் யார் இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம பள்ளிக்கூடத்தில் மெல்ல கற்கும் மாணவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு வினாத்தாள் நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டெஃபினெட்லி நீங்கள் ஐம்பது மார்க் மேலே வாங்க முடியும் சொல்லிடுறேன். இந்த வினாத்தாள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பப்ளிக் கொஸ்டின் மாதிரியே தான் ஐந்து பகுதியில் கொண்டது. ஐந்து பகுதியிலையும் அந்த மெல்ல கற்போர் வந்து என்னென்ன அட்டன் பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் எடுத்து கொடுக்குறோம். அந்த நம்பரை போட்டு அது பெயரெச்ச தொடரை தேர்க்க இதில் வந்து கேட்ட பாடல் அப்படிங்கிறதான் விடை. இது வந்து ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின், கிராமர் கொஸ்டின். அடுத்து நாலு அணியும் படிச்சு வச்சுக்கோங்க. தன்மை அணி, தீவகணி, தற்குறிப்பேற்றணி, இந்த நிரல் நிறை அணி, இது எல்லாத்தையும் படித்து கண்டிப்பாக இந்த அழகிட்டு வாய்ப்பாடு இல்லாமல் வினாத்தாளே அமையாது. அதனால் இது கண்டிப்பாக வரும். இதில் இந்த படம் தான் வருமா அப்படின்னா உறுதியாக சொல்ல முடியாது. எந்த படம் வேணால் வரலாம். புக்கில் இல்லாத படங்கள் கூட வரலாம், நியூஸ் பேப்பர் படங்கள் கூட வரலாம். அதனால் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதைகள் வலைதளம். இப்போ தான் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு முடிஞ்சது தமிழ் பாடத்தில். அந்த வினாத்தாள் பார்த்திங்கன்னா மிக எளிமையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அனைத்து மாணவர்களும் பெரும்பாலான தகவல்கள் வந்தது. அடுத்த எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பும் எளிமையாக வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அது கண்டிப்பாக எளிமையாக அமையும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். அதே சமயம் நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா அந்த மெல்லக்கற்போர் அவங்க தான். அவங்களுக்கு ஒரு சிறப்பு வினாத்தாள் உருவாக்கினா என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்கு உதித்தது. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அந்த பப்ளிக் பேப்பரில் இந்த ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து எழுதக்கூடிய அட்டன் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸை மட்டும் தனியாக எடுத்து அந்த வினா நம்பரை போட்டு ஒரு கொஸ்டின் மேக் பண்ணி கொடுத்துக்கிறோம். இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் எழுதலாம். ஐம்பது நிமி ஐம்பது மதிப்பெண்கள் கொண்டது. இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பையன் வந்து ஐம்பது மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம அப்புறம் பின்னொரு காணொலி சொல்லலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மெல்ல கற்போர் சிறப்பு வினாத்தாள் இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பேப்பருடைய பிடிஎஃப்பை நான் டெஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணுங்கள். ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா பிடிஎஃபாக அனுப்பாமல் இந்த ஒரு லிங்கை நான் நீங்கள் எனக்கு வந்து ஒரு ஷேர் பண்ணிங்கன்னா, லிங்காக ஷேர் பண்ணிங்கன்னா அது மிக சிறந்த ஒரு உதவியாக இருக்கும். அதனால் அதை மட்டும் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் பெரும்பாலும் இந்த லிங்காக ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு வினாத்தாளில் என்னென்ன இருக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். இந்த வினாத்தாள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பப்ளிக் கொஸ்டின் மாதிரியே தான் ஐந்து பகுதியில் கொண்டது. ஐந்து பகுதியிலையும் அந்த மெல்ல கற்போர் வந்து என்னென்ன அட்டன் பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் எடுத்து கொடுக்குறோம். அந்த நம்பரை போட்டு இதில் வந்து ஒரே வரிசை முறை பிரகாரம் நம்பர் வராது. அதனால் இதை அப்படியே அந்த வரிசையிலே வருவோம். இந்த வினாத்தாளை வந்து நீங்கள் W W dot Tamil Vithai dot காமில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெல்லக்கற்போருக்கான இந்த அடங்கிய வினா இந்த வினாத்தாள் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் அந்த வினா எண்ணெல்லாம் இடம் பெற்றிருக்காது, மாறி மாறி தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். மாணவர்களை அந்த நம்பரை போட்டே நீங்கள் பரீட்சை எழுதுவீங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மெல்ல கற்போர் விளையக்கூடிய வினாக்கள் மட்டும்தான் அந்த வினா எண்ணிலே இருக்கும், மற்ற எந்த வினா வினாவும் இருக்காது. அதனால் நீங்கள் அதுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். முடிந்தவரை நீங்கள் எல்லாமே பயிற்சி கொடுத்துருப்பீங்க. இதில் வந்து அந்த ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு உண்டான அந்த கொஸ்டின் மட்டும் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பதினஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட் மார்க் கேள்விக்கெல்லாம் வந்து எயிட் மார்க் கொடுத்துருக்க மாட்டோம், மேக்ஸிமம் அந்த சிக்ஸ் மார்க் கொடுத்துருப்போம். அதே மாதிரி கடிதம், படிவம், காட்சி கண்டுபிடிப்பு, இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் மார்க்ஸ் அதிகபட்ச மதிப்பெண்களை கொடுத்துருப்போம். ஆக்சுவலாக அஞ்சு மார்க் கொடுத்துடலாம். நான் இந்த கொஸ்டின் பேப்பரை ஐம்பது மார்க் கொண்டு வரணுங்கிறதுக்காக அதுலேருந்து ஒவ்வொரு மார்க் குறைச்சி இதை கொடுத்துக்கிறோம். இது பாருங்கள், பதினஞ்சு ஒன் மார்க் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வினா பொதுத்தேர்வு வினாத்தாள் இருக்குமோ அதே மாதிரி இதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவர் யார்? இது வந்து புக் பேக் கொஸ்டின். அடுத்து எய்துவர் எய்தாப்பழி என்ற குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு, இதுவும் புக் பேக் கொஸ்டின். மரபு தொடருக்கான பொருளை தேர்க்க கண்ணும் கருத்தும், இது வந்து பார்த்தீங்கன்னா மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடுலேருந்து கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பிரிந்தன புல்லின் காணில் பெரிதெழுந்து இறங்கி தேம்பு பாடலடிகள் அடிகோடிட்ட சொற்களின் பொருளை தெரிவு செய்க, இதுவும் பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின். அடுத்து பெயரெச்ச தொடரை தேர்க்க, இதில் வந்து கேட்ட பாடல் அப்படிங்கிறதான் விடை. இது வந்து ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின், கிராமர் கொஸ்டின். அடுத்து பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது? இது புக் பேக் கொஸ்டின். நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும் சீர்மோனை சொற்களை தேர்க்க. சீர்மோனை என்ன அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ஆசிரியர்கள் சொல்லியிருப்பாங்க. பழமொழியை பொறுத்தவரை பாருங்க, பழமொழிக்கான ஆறில்லா ஊருக்கு அழகு பால், உப்பில்லா பண்டம் குப்பையிலே, நொறுங்க தின்றால் நூறு வயது, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சொற்பதம். அப்படியே மேலேருந்து கீழே இருக்கிறதுக்கு கீழேருந்து மேலே வரைக்கும் கொடுத்துக்கிறாங்க. அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்று அதுதான் ஆன்சர் கரெக்டானது. அடுத்து பாருங்க, தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள். இது வந்து புக் பேக் கொஸ்டின். அடுத்து சிரித்து பேசினார் தொடர்க்குரிய அடுக்கு தொடர் தேர்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டூ மார்க்கில் வரக்கூடிய ஒரு கேள்வி, அதை வந்து ஒன் மார்க் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இது சிரித்து சிரித்து பேசினார்னு வரும். அடுத்து பாருங்க, இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணமான இது புக் பேக் கொஸ்டின். அடுத்து பாருங்க, பாடலடிகளை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு, இந்த பதினஞ்சு கேள்வி மொத்தம் பதினஞ்சு ஒன் மார்க்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கேண்டிடேட்டாக எழுதக்கூடிய நபர்கள் யார் இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம பள்ளிக்கூடத்தில் மெல்ல கற்கும் மாணவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு வினாத்தாள் நீங்கள் பயிற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டெஃபினெட்லி நீங்கள் ஐம்பது மார்க் மேலே வாங்க முடியும். ஆனால் ஐம்பது மார்க் தான் இருக்குது. இன்னமும் சில பயிற்சிகள் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐம்பது மார்க் மதிப்பெண் மேலே வாங்குவீங்க. இந்த ஒரு ஒரு வினாத்தாளை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் இப்போ இந்த ஒரு கொஸ்டினோடு நிறுத்துகிறேன். வேணும்னா அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த காணொலி எப்படி இருக்குது, இந்த வினாத்தாள் எப்படி இருக்குன்னு டவுன்லோட் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். அடுத்தது பாருங்கள், பகுதி இரண்டு. இதில் வந்து நாலு டூ மார்க் எழுதணும். நாலு டூ மார்க்குக்கு பாருங்கள், விடைக்கேற்ற வினா அமைக்க கண்டிப்பாக வந்துடும், அதனால் அதை கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி திருக்குறள் கட்டாயம் வந்துடும், அதுவும் கொடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், பதினாறாவது கேள்வி விடைக்கேற்ற வினா அமைக்க. அடுத்து பாருங்கள், இருபத்தி ஒன்று தான் போட்டுருக்கோம், பதினேழுன்னு போடலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினாத்தாளில் இந்த எண்ணில் தான் இந்த வினாக்கள் அமையும் அப்படிங்கிறதுனால அதை கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி கலைச்சொல் தருக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சில் வரும், இருபத்தி ரெண்டில் வரும், இருபத்தி எட்டில் கூட வரும். அதனால் இது வந்து அதுக்கு அடுத்த நம்பராக கொடுத்து நம்ம கொடுத்துக்கிறோம். அந்த கலைச்சொல் அப்படிங்கிற அதுக்காக தான் அந்த டார்க் பண்ணி கொடுத்துக்கிறோம். இந்த கலைச்சொல் தருக அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அடுத்து பாருங்கள், இரு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. இந்த மொழித்திறன் பயிற்சி பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் கேட்பாங்க. அதனால் இது கொடுத்தா சிலைக்கு சீலை என எழுதினான், தொடுக்கு தோடு என எழுதினான் அப்படின்னு நாங்கள் சொல்லி கொடுத்துக்கிறோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக மார்க் வந்துடும். அடுத்து பாருங்கள், பகுதி மூணில் மூணு மார்க் கொஸ்டின் தனித்தனியாகவே கொடுத்துருப்போம். உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. இதில் மூணு கேள்வி இருக்கும், மூணு கேள்விக்கும் விடை அந்த உரைப்பத்திலே இருக்கும், அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஒரு அணி கேள்வி ஒன்று கொடுத்துக்கிறோம். கண்டிப்பாக அணி ஒன்று வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துக்கிறோம். நீங்கள் நாலு அணியும் படிச்சு வச்சுக்கோங்க. தன்மை அணி, தீவக அணி, தற்குறிப்பேற்றணி, இந்த நிரல் நிறை அணி, இதை எல்லாத்தையும் படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பொருள்கோளும் படித்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், முப்பத்தி ஏழாவது கேள்வி, குரட்பாவினை அழகிட்டு வாய்ப்பாடு தருக. இது ஒரு சில சமயம் முப்பத்தி ஆறுலேயும் வரும், முப்பத்தி அஞ்சுலேயும் வரும், முப்பத்தி ஏழுலேயும் வரும். அதனால் இங்கே எந்த நம்பரில் கொடுத்தாலும் இந்த அழகிட்டு வாய்ப்பாடு தருக அப்படிங்கிறது தான் அந்த நேர் நேர் தேமா அந்த வாய்ப்பாடை போட்டு நம்ம எழுதணும். இதை பிரிக்க தெரியணும். கண்டிப்பாக இந்த அழகிட்டு வாய்ப்பாடு இல்லாமல் வினாத்தாளே அமையாது, அதனால் இது கண்டிப்பாக வரும். அடுத்து பாருங்கள், பகுதி நாலு நமக்கு அஞ்சு மார்க் கேள்வி. அஞ்சு மார்க் கேள்வியில் நம்ம பெரிய கேள்வியெல்லாம் கொடுக்கல. கட்டாயம் வரக்கூடிய கேள்வி அது பார்த்தீங்கன்னா அந்த கடிதம் எழுதுக வரும். கடிதம் எழுதுகன்னா நம்மளுக்கு அந்த ஃபார்மேட்டு தான், எப்படி எழுதணுங்கிற அந்த ஃபார்மேட் இருக்குது. அந்த வச்சு இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கிறத வச்சு நம்ம எழுதலாம். அதையும் நம்ம வந்து இன்னொரு காணொலியில் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ரெண்டு கடிதம் கொடுத்துக்கிறாங்க. ஒன்று உறவுமுறை கடிதம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அலுவலக கடிதம். இந்த ரெண்டு கடிதத்தையும் எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. இதுக்கு நாலு மார்க் தான் கொடுத்துக்கிறோம். நான் ஆக்சுவலாக அஞ்சு மார்க்கு வினாத்தாளில். நான் ஏன் நாலு மார்க் தான் அதிகபட்சமாக இங்கே நம்ம கொடுத்துக்கிறோம், நாலு மார்க் கொடுத்துக்கிறோம். இந்த இடத்துல இந்த படம் தான் வருமா அப்படின்னா உறுதியாக சொல்ல முடியாது. எந்த படம் வேணால் வரலாம். புக்கில் இல்லாத படங்கள் கூட வரலாம், நியூஸ் பேப்பர் படங்கள் கூட வரலாம். அதனால் நீங்கள் காமனாக ஒரு கவிதையை எழுதி வச்சுருப்பீங்க, அந்த கவிதையை மாணவருக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு நாலு மார்க்காவது கிடைக்கும். பாருங்க, நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி படிவம் இருப்பாங்க. இந்த இடத்துல நாற்பத்தி ஒன்றாவது கேள்வியாக படிவம் தான் வரும். இதில் என்ன படிவம் வந்திருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நூலக உறுப்பினர் படிவமா, மேல்நிலை சேர்க்கை விண்ணப்ப படிவமா, விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் உறுப்பினர் சேர்க்கை படிவமா, இல்லை தன் விவரப்பட்டியல் உறுப்பினர் படிவமா அப்படிங்கிறத நீங்கள் கொஸ்டின் பேப்பரை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுட்டு நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள். இதில் நான் கொடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா நூலக உறுப்பினர் படிவம் கொடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், உங்களுள்ள மைய நூலகத்தில் அப்படின்னு கொடுத்துக்கிறதுனால இது நூலக உறுப்பினர் படிவம். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி எப்போவுமே படிவம் தான் வரும். அடுத்தது பாருங்கள், இதில் நாற்பத்தி ரெண்டாவது கேள்வியும் கொடுக்கலாம், அது நிற்கிறதுக்கு தக்க அதை நான் கொடுக்கல. இது வந்து கட்டாயம் வருங்கனால இதை கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், அடுத்தது இது வந்து எட்டு மார்க் கேள்வி. பகுதி அஞ்சில் நான் என்ன கொடுக்குறேன்னா அஞ்சு மார்க் தான் கொடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அஞ்சு மார்க் அப்படிங்கிறதுனால இந்த குறிப்புகளை வச்சே எழுதுறதுக்காக நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துருப்போம் பசங்களுக்கு. அதனால் அந்த வினா வினா எண்ணை போட்டு ரெண்டு குறிப்பு கட்டுரைகள் நம்ம இங்கே கொடுத்துக்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் மெல்லக்கற்கும் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுங்க. கட்டாயம் ஒரு நல்ல ரிசல்ட் நான் கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மேற்கொண்டு வினாத்தாள் உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து அதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுடைய சிறப்பான ஒத்துழைப்பினால் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வழங்கிய அந்த வழிகாட்டிகள் வந்து நல்ல மூவ்மெண்ட் கிடைச்சிது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் வகுப்பு வழிகாட்டியை நம்ம வந்து மீத்திர மாணவருக்கும் பயன்படுற விதமாக, அனைத்து மாணவருக்கும் பயன்படுற விதமாக நெடுவினாக்கள்லாம் கொஞ்சம் பெருசு பண்ணி மீத்திர மாணவருக்கு தனியாக அதே வழிகாட்டியில் பேக் சைடில் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி இன்னும் சில சிறப்பு அம்சங்கள்லாம் அதில் சேர்த்திக்கிறோம். அது என்ன அப்படிங்கிறது நோட்ஸ் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ என் கைவசம் ஒன்பதாம் வகுப்பும் ஆறாம் வகுப்பும் வழிகாட்டிகள் இருக்குது. அதே சமயம் பத்தாம் வகுப்புக்கான வினா வங்கி இருக்குது. வேணும்னாலும் கேளுங்க, நான் அனுப்புகிறேன். உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுடைய குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா இங்கே இருக்கிற கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இங்கே இருக்கிற லிங்க்கை வந்து டச் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கோங்க. நம்ம தொடர்ந்து இந்த தமிழ் சார்ந்த பல்வேறு பதிவுகளை பதிவிட்டுருக்கிறோம். அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது இந்த வினாத்தாள சந்தேகம் இருந்தால் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு உண்டான பதில் சொல்கிறேன். இந்த ஒரு வினாத்தாள் எப்படி இருக்குது, நீங்கள் உங்களுடைய மெல்லக்கற்கும் மாணவருக்கு நீங்கள் எப்படி பயிற்சி கொடுத்துக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் மாணவர் அனைவரும் தேர்ச்சி பெற்றனா நமக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து மாணவரும் தேர்ச்சி பெற அன்போடு வாழ்த்துகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.